வயிறு வலி மட்டும்தானே இருக்கு, வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைல்ல உங்களுக்கு?
இல்லை டாக்டர், வேற எதுவும் இல்லை. இப்போ ஒரு ஊசி போட்டாவ இல்லையா, அதுக்கு ஒரு வயிறு வலியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
நேற்று நைட் என்னம்மா சாப்பிட்டீங்க?
நேற்று நைட்டு சாம்பாரும் உருளைக்கிழங்கு பொரியலும் சாப்பிட்டேன் டாக்டர்.
ஆ, அதனால தாம்மா வயிறு வலி, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ராத்திரி இதெல்லாம் சாப்பிட்டதால தான் உங்களுக்கு கொஞ்சம் கேஸ் ஆட்டு வயிறுல ஃபார்ம் ஆயிருக்கு. வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை. கொஞ்சம் பிபி மட்டும் அதிகமாக இருக்கு, அதுக்குள்ள டேப்லெட் மட்டும் தரேன், அதை பார்த்துக்கோங்க.
என்ன டாக்டர், எப்போ பார்த்தாலும் டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்னே சொல்லிட்டு இருக்கா.
சரிம்மா, ஒரு குளுக்கோஸ் மட்டும் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போங்க. அப்படியே இன்னொரு வாட்டி பிபி சுகர் மட்டும் செக் பண்ணிக்கோங்க, சரியாம்மா?
ஆ சரி டாக்டர்.
குளுக்கோஸ் எல்லாம் போட்டுட்டு வாங்க, நான் அப்போ அதுக்குள்ள டேப்லெட் எல்லாம் எழுதி தரேன், அது கரெக்டாக போடுங்க, சரியாயிரும்.
ஆ சரி டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆ சரிம்மா, சரி.
லட்சுமி, அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஆகலையாம்மா, ஒரு ட்ரிப்பை மட்டும் போட்டுட்டு போமா. ம் சரி ராணி அக்கா. வரும்போது சரியா வயிறு வலியா இருந்து. நேற்றுக்கு அதை சாப்பிடும்போதே அரவிந்த் சொன்னான், வேஸ்ட்டு மிச்சம் இதெல்லாம் தின்னாத தின்னாதன்னு. நான் தான் கேட்காம தின்னேக்கா. காலையிலலாம் வயிறு சரியா வலியா இருந்து. சரி லட்சுமி, இனியாவது அப்படி பழையதெல்லாம் சாப்பிடாம இரு, சரியா? குளுக்கோஸ் போடணுமாக்கா? வீட்டுள்ள இனிதான் போய் மாடெல்லாம் ஊத்து கெட்டணும் பார்த்துக்கிடுங்க. நீ சும்மா இரு லட்சுமி, எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு அப்படி இப்படி ஓடிட்டு இருக்கிறதால தான் நீ உன் உடம்ப பார்த்துக்கவே இல்லை. விடு, அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம். நீ வா, ஒரு குளுக்கோஸை மட்டும் போட்டுட்டு பிபி அதிகமாக இருக்குன்னு சொன்னாவ இல்லையா, அதுக்குள்ள டேப்லெட் எல்லாம் தருவாவ, வாங்கிட்டு போகலாம். ஆ சரி ராணியக்கா. வா லட்சுமி, அந்த ரூம்ல போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்போம். இனி இது எப்பக்கா முடியும்? இதை முடிஞ்சு எப்ப நீ வீட்டுக்கு போறது? கொஞ்சம் பொறுமையா இரு லட்சுமி, அது குளுக்கோஸ் எல்லாம் முடியும். முடிஞ்ச அப்புறமா நம்ம கிளம்பலாம். ஆனந்த் சொன்னான், வந்த உடனே ஃபோன் பண்ணுங்க, நானே வரேனே. அப்படியாக்கா? ஏன்டா நம்ம ஒரு ஆட்டோல போயிடலாம்க்கா, எதுக்கு பிள்ளைகளை போட்டு அழைச்சிக்கிட்டு? பாருங்க, எனக்கு உடம்பு சரியில்லாம போய் உங்களையும் போட்டு அழைக்க மாதிரியே இருக்குக்கா. பேசாம படு லட்சுமி, உன் உடம்பு சரியானா போதும், எனக்கெல்லாம் எந்த அலைச்சலும் கிடையாது. நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நான் வெளியே உட்காந்துருக்கேன்னா. ம் சரி ராணியக்கா. பாவம் ராணியக்கா, ராணியக்கா ஒருத்தங்க இருந்ததால சீக்கிரமா கூட்டிட்டு வந்தாவ. வீட்டில் இந்த மனுஷங்கிட்ட சொன்னா ஒன்றும் செய்யாது, ஓம வாட்டர் குடிச்சிட்டு படுன்னு சொல்லியான். இருந்தாலும் ராணியக்கா பண்ணிய உதவியை என்னைக்குமே மறக்கக்கூடாது.
எங்க போய் இந்த பெரிய ஹாஸ்பிட்டல்ல லட்சுமி அக்கால தேடியது? ராணி அக்காளையும் காணல, லட்சுமி அக்காளையும் காணல. என்ன இழுவ, நீ வருவ வெளியே இருப்போனே இருப்பாவ, எங்கேயாவது ரூமுக்குள்ள இருப்பாவ, டாக்டரை பார்த்துட்டு இருப்பாவ. வா போய் தேடி பார்ப்போம்.
ஆமாக்கா, ராணி அக்காளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போமா?
பின்ன நான் அடிக்கேன். எடுத்தாவளா? இல்லையே, ரிங் போயிட்டே இருக்கு, ராணி அக்கா எடுக்க மாட்டேங்கிறாவ.
ஆமா லட்சு, சீரியஸா வேற இருக்குன்னு எல்லாரும் சொல்லியாவ. அதனாலதான் ராணி அக்கா ஃபோன் எடுக்கலையோ என்னமோ பத்தியா?
ஆமா சின்ன பொண்ணு, இருந்தாலும் இருக்கும். வாங்க ஆளாளாக்குல ஒவ்வொரு திசையா போய் தேடுவோம்.
சரி, நீங்க ரெண்டு இங்க நில்லுங்க, நான் அந்த டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு வரேன்.
என்னன்னா சின்ன பொண்ணு ரொம்ப தான் காலில் சக்கரத்தை கட்டின மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கா. ஏதோ இவ வீட்டில் தான் ஏதோ கஷ்டம் வந்த மாதிரி. என்ன லட்சுமி அக்காளுக்கு தானே வயிறு வலி, தலைவலி, வாந்தி, தலைவலி எல்லாம் சொல்லியாவ. அது மட்டுமாக்கா சொல்லியாவ, மண்டையில கட்டி இருக்கு, கழுத்துல வலி இருக்கு, என்னெல்லாமோ சொல்லியாவ. பயங்காட்டல்லையா செய்யாவ. சரி சின்ன பொண்ணு என்ன நம்மளை தனியாக விட்டுட்டு போறா? எதம் போய் கேண்டீன்ல தின்னுட்டு வரலான்னு என்னமோ. ம் சே, அப்படியெல்லாம் இருக்காதுக்கா. அப்படின்னா சின்ன பொண்ணு நம்மள்ட்ட சொல்லாம நம்மளை விட்டுக்கிட்டா போவா? அப்படியெல்லாம் இருக்காது. அவ ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் தேடி தான் போறா. போன அப்புறம் எனக்கு என்னம்மா அவ போகிற ஸ்பீடை பார்த்தா வேற எதுக்காக தான் போறா. சரி பார்ப்போம். ஆனால் ஒன்று கவனிச்சியா உமா, ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் என்ன கேட்டாலும் கையில் இல்லை இல்லைன்னு சொல்லும். அதுலேயும் லட்சுமி அக்கா ஓவராக தான் சொல்லும். என்கிட்ட எது ரூபா இருக்கு, கூட்டத்துக்கு கூட 1000 ரூபா வந்து கடன் கேட்பாவ. சரிக்கா, இப்போ அதை ஏன் இப்போ சொல்றிய? 1000 ரூபா கடன் கேட்கிவிய, வந்து பார்க்க வந்துருக்க ஹாஸ்பிட்டலில் வரோம். என்ன பெரிய ஹாஸ்பிட்டலு? என்னக்கா ஒரு அவசரத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பெரிய ஹாஸ்பிட்டல்னே பாப்பாவ? எப்படியா இந்த உயிரை காப்பாத்துறேன்னு தான் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று சேர்ப்பாவ. இதெல்லாம் பெரிய குறையா சொல்லிட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கிடுங்க. ம் என்னமோ ஏன்னா மனசுல தோணதை சொன்னேன். ஆமா, வரும்போது கிளவிட்ட சொன்னியா எப்படி? நான் ஒன்றும் ஒருத்தியல்ட்டையும் சொல்லலை. நான் ஏன் போய் சொல்லணும்? எதன்னு சொன்னா மட்டும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு. நான் வரும்போது என் வீட்லேயும் இல்லை, உங்கள் வீட்டில் தானே இருந்தாவ. நீங்கள் சொன்னீங்களா? ஆமாம் ஆமாம், சொன்னேன் சொன்னேன். என்ன பொண்ணு பாத்தியா?
ரிசப்ஷன்ல கேட்க சொல்லியவ. வா, ரிசப்ஷன்ல லட்சுமின்னு சொல்லிட்டு அட்மிஷன் ஆன பேஷண்ட் எங்க இருக்குன்னு கேட்போம்.
என்னண்ணா எல்லாரும் பரபரப்பா இருக்கிறத பார்த்தா விஷயம் ரொம்ப சீரியஸாக தான் இருக்குமோ எப்படி?
ஆமாக்கா, எனக்கே பயமா இருக்கு. லட்சுமி அக்காளுக்கு எதுவுமே ஆகக்கூடாது. பாவம் லட்சுமி அக்கா.
சரி விடு, லட்சுமி அக்கா பாவம் புண்ணியம் சொல்லிட்டு நீ படம் காட்டாத, போய் பார்ப்போம். நான் நடிப்பு நடிக்கலாமா? இவ்வளோ ரெண்டு பேருக்குமே ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலாம் போல, அந்த அளவு நடிக்காவ. ம்.
என்ன உமா, உங்க அக்கா ஒரு சீரியஸ்னஸே தெரியாம பேசிக்கிட்டு போகுது.
அட நீ வேற சின்ன பொண்ணு, நீ ராணி அக்காளும் லட்சுமி அக்காளும் தேடி திரிஞ்சா தெரியுமா? அப்பவே அவ சொல்லியா, அவ எங்கேயும் கேண்டில போய் தின்ன போறாளோ என்னமோன்னு.
இந்த நாலு முடியெல்லாம் கூட்டிட்டு வந்ததே தப்பு. ச்சே, கேண்டீன்ல தின்ன போனேன் கேண்டீன்ல. வா உமா, ராணி அக்காளும் லட்சுமி அக்காளும் எங்க இருக்காவனே தெரியலையே.
ச்சே, இந்த டைமுக்கு ஒரு பஸ் வரும், பஸ்ஸையும் காணல. அங்க என்னாச்சுன்னு எதுவும் தெரியலையே. அவசரத்துக்கு இந்த ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. என்ன இருக்கும்? என்ன இவ பஸ் ஸ்டாப்ல இந்த நேரத்துக்கு வந்து நிக்கியா? கீதா. என்னக்கா? என்ன கீதா, இந்த நேரம் பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கியா? தூரமாவா போறா? அதான் லட்சுமி அக்காவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொன்னாங்கல்லக்கா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு தான். ஓ அப்படியா, சரி சரி. ஆமாக்கா, இந்த நேரத்துக்கு பஸ் உண்டா? ஆ, இப்போ ஒரு 309 தேங்காய்பட்டினம் பஸ் வரும். அப்படியா? எவ்வளோ நேரமா பஸ்ஸுக்கு நிக்கிறேன், பஸ்ஸே வரலக்கா. வரேன் வரேன், இப்போ வரக்கூடிய நேரம் தான். என்ன நீ லட்சுமியை பார்க்க போறா? என்ன திடீர்னு? என்னதான் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சுக்கிட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லக்கா ரொம்ப முடியாம இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் நீ. ம் சரி சரி கீதா, உன் நல்ல மனசுதான், யாருக்குமே புரிய மாட்டேங்குது பாரு. ஏக்கா ஏன் அப்படி சொல்றீங்க? இல்லம்மா, யாருக்காவது ஒண்ணுன்னா நீ பதறி ஓடியா. ஆனா உன் வீட்டிலேயே அவ்வளோ வேஸ்ட் தண்ணி எப்படி அழுவ, உன் வீட்டில் உள்ள மாங்காய் தோப்புல உள்ள மாங்காய் எல்லாம் பறிச்சு அழுவ, நீ எல்லாத்தையுமே மறந்துடுதே கீதா. இருந்தாலும் நீ கொள்ளாந்தான். என்னதான் சண்டை போட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம தாக்கா போய் பார்க்கணும். அப்பதான் நாளைக்கு எதுனாலும் நமக்கு ஒருத்தவங்க வருவாங்க. என்ன பெரிய ஞானி மாதிரி பேசியா? இவ அவ்வளவு நல்லவ கிடையாது, எதுக்கு போறான்னு தெரியலையே. அதான் வந்துட்டான் இல்லையா? ஏய் செல்வா, எதிர்பார்க்கவே இல்ல. Where are you going? என்ன இங்கிலீஷ்ல பேசியா நமக்கு புரியக்கூடாதுன்னு இருக்குமோ?
Office.
I will come.
What happen?
You know, Lakshmi sister admit in hospital.
Yeah, I know. Asking in Uma.
ஐயோ கடவுளே, ஒண்ணுமே புரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது? கீதா. என்னக்கா? என்னம்மா என்ன லாங்குவேஜ் இது, ஒன்றும் புரியாம பேசுறதான் பேசுதே, தமிழ்ல பேசினா என்ன? Sorry Selva, I will join you.
Oh, of course.
என்ன குளுக்கோஸ் எல்லாம் பேசிக்கிடியாவ? Thank you, thank you so much. ஓஹோ, இவளுக்கு இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பீட்டர் மாதிரி இருந்தாளா? ம், பை ஆண்டி, பை. ச்சே, இவ 309 தேங்காய் பட்டணத்துக்கு நிக்கல, இவன் கூட போறதுக்கு தான் நின்றிருக்கியா. அப்ப புரியல, இப்ப புரியுது. ஓடி போ, நல்லா சிரிச்சுக்கிட்டா போறா போ, அங்க உமா உனக்காக வெயிட்டிங்ல தான் இருப்பா, போ. எத்தனை தடவை தான் அடி வாங்கி திட்டு வாங்கி அவகிட்ட உத வாங்கினாலும் இவனும் திருந்த மாட்டேங்கிறான், திருந்துற அவனை அவளும் திருந்த விட மாட்டேங்கிறா. ச்சே, இதை எல்லாத்தையும் கூட மன்னிச்சிருவேன். எனக்கு புரிஞ்சிரன்னு சொல்லிட்டு இங்கிலி பீஸ்ல பேசினியல, இங்கிலி பீஸ்ல, அதை மட்டும்தான் என்னால மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. படம் காட்டிட்டா போறா, போ, அங்க போய் வாங்குவா வாங்குவா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.